Hi viewers, welcome to Harnith Vlogs. நாளைக்கு மார்கழி பிறக்க போகுது இல்லைங்களா? அதை பற்றி இன்றைக்கு ஒரு ஆன்மீக பார்வையாக இந்த பதிவை உங்களுக்கு நான் ப்ரெசன்ட் பண்ணுறேன். மார்கழி என்றாலே நம்மளுக்கு எல்லாம் ஞாபகம் வர்றது ஏர்லி மார்னிங் வாசலில் நல்லா மஞ்சள் நீர் தெளித்து அழகான வண்ண கோலங்களை போடணும். அது ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, வீட்டு வாசலில் கோலம் போட்டதுக்கப்புறம் நல்ல வாசனையுள்ள மலர்கள் வைக்கலாம். இல்லைன்னா இந்த சமயத்தில் பரங்கி பூ பூக்கும். அந்த பரங்கி பூ கிடைக்கிறவங்க அதை வாசலில் வைங்க. அழகாக வாசலில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருங்க, ஒரு அகல் விளக்கு. அப்புறம் நம்ம பூஜை அறையில் எப்பயும் போல் விளக்கேற்றி சாமி கும்பிட வேண்டியது தான். தினம் ஒரு ஸ்லோகம், நமக்கு அன்றாட எந்த கடவுள் ஸ்பெஷலோ அந்த கடவுளுக்கு உகந்த மந்திரங்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். அது இல்லாமல் இந்த மார்கழி மாதம் அப்படின்னாக்கா ஆண்டாள் பாசுரங்களில் திருப்பாவை திருவெம்பாவை, இது ஆண்டாள் நாச்சியார் வந்து கிருஷ்ணனுக்காக பெருமாளுக்காக இயற்றப்பட்ட பாசுரங்கள் 30. அதில் முதல் பாசுரத்தை நாளைக்கு படிக்கணுங்க நம்ம கடவுளுக்கு முன்னாடி. அப்புறமா நம்ம ஒரு நெய்வேத்தியம் ரெடி பண்ணி பூஜைக்கு வைக்கணும். அது என்ன அப்படின்னு சொன்னால், நாளைக்கு வெண்பொங்கல் மிளகு போட்டு ரெடி பண்ணுங்க. அதோட ஒரு உளுந்து வடை. இந்த பச்சரிசியாலான வெண்பொங்கலும் உளுந்தாலான வடையும் மிளகால செஞ்சு இந்த மார்கழி மாதத்தில் காலையில் நம்ம வீட்டில் கடவுளுக்கு படைச்சி நைவேத்தியம் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியங்க. குடும்பமும் நல்ல சிறப்பாக இருக்கும். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆன்மீகத்தில் நான் செய்யக்கூடிய ஒரு செயல். நீங்களும் ட்ரை பண்ணி நீங்களும் இதை பின்பற்றி நெய்வேத்தியம்லாம் ரெடி பண்ணி பூஜை செய்து அனைத்து விதமான நன்மைகளும் பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.